ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஏசப்பாவும் அவங்க சீடர்களும் படகில் சென்று கொண்டிருக்கும் போது பெரும் காற்று உண்டாயிற்று. இந்த காற்றினால கடலலை எழும்பி அந்த படகையே மூழ்கடிக்கும் வண்ணமா இருந்தது. அவங்க சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப பயம். ஏசப்பாவை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றாங்க. ஏசப்பா அவங்கள பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஏசப்பா அவங்க கூட தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம். ஏசப்பாவோட ஒரே வார்த்தையினால காற்றும் கடலும் கீழ்ப்படிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களில் நமக்கு பயம். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து, பிள்ளைகளுடைய வருங்காலங்களை குறித்து, எப்படி இருக்குமோ, என் பிள்ளை எப்படி இருப்பானோன்னு சொல்லி ஒரு பயம். குடும்பத்தின் சூழ்நிலைகளை குறித்து அநேக குடும்பங்கள்ல பிரிந்து போய் காணப்படுறாங்க. எப்படி என் வாழ்க்கை இருக்குமோன்ட்டு ஒரு பயம். தொழிலை குறித்து, வியாபாரத்தை குறித்து, எப்படி என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போகிறேன் என்பது ஒரு பயம். வியாதியை குறித்து, நான் ஜீவனோடு இருப்பேனா, நான் உயிரோடு இருப்பேனான்ட்டு ஒரு பயம். பயப்படாதீங்க, ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கிறாங்க. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. நம்ம கூட ஏசப்பா இருக்கிறதை நாம் விசுவாசிப்போம். நாம் அவருடைய பிள்ளை என்பதை நாம் நம்பி இருக்கிறோம். அவர் நம்ம கூடவே இருக்காங்க. நமக்கான எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.